மன்னார் காற்றாலை திட்டத்தை எதிர்த்து மக்கள் எழுப்பிய ஜனநாயக போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் மீதும் பங்கு தந்தையர்கள் மீதும் காவல்துறை மேற்கொண்ட தாக்குதலை கண்டித்து வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டில் அமைதி வழி போராட்டம் ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டது. மன்னார் மக்களுக்கு பாதிப்பாக அமையக்கூடிய காற்றாலை திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மன்னாரில் போராட்டம் தீவிரமடைந்து வரும் நிலையில் அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர்கள் மீது அரசு அடக்குமுறை பயன்படுத்தப்படுகிறது. போராட்டத்தில் ஈடுபடும் மக்கள் மீதும் அருட்தந்தையர்கள் மீதும் தாக்குதல் மேற்கொள்ளப்படுவதனை கண்டித்து மன்னார் மக்களின் போராட்டத்திற்கு ஆதரவளிக்கும் முகமாக வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டில் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. கட்டைக்காடு பொதுமக்களின் ஒழுங்குபடுத்தலில் கட்டைக்காட்டு பங்கு தந்தை தலைமையில் இன்று காலை 7:30 மணியளவில் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் அழிக்காதே அழிக்காதே மன்னாரை அழிக்காதே, வேண்டாம் வேண்டாம் காற்றாலை திட்டம் வேண்டாம், அள்ளாதே அள்ளாதே எமது மண்ணை அள்ளாதே போன்ற வாசகங்களை ஏந்தி கோஷங்களை எழுப்பியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த கட்டைக்காட்டு பங்கு தந்தை வசந்தன் அடிகளார் இவ்வாறு தெரிவித்தார்.
தினம் எங்களுடைய மன்னார் தீவிலே எங்களுடைய மக்களுடைய சாத்வீக ரீதியான போராட்டம் அரசு இயந்திரத்தினால் ஒடுக்கப்பட்டதை கண்டித்து இன்று நாங்கள் கட்டைக்காட்டு மக்களாக வன்மையாக இந்த விடயத்தை கண்டிக்கின்றோம். மன்னார் தீவு எங்களுடைய பூர்வீக சொத்து. அபிவிருத்தி என்ற பேரிலே மன்னார் தீவு அழிக்கப்படுவதையும் மன்னாருடைய வளங்கள் சூறையாடப்படுவதையும் வன்மையாக கண்டித்து அந்த மக்கள் சாத்வீக ரீதியான போராட்டத்தை மேற்கொண்டார்கள். ஆனால் இந்த அரசாங்கம் அரச இயந்திரத்தை பயன்படுத்தி அந்த மக்களுடைய சாத்வீக போராட்டத்தை அவர்கள் அசிங்கப்படுத்தி இருக்கிறார்கள். மக்களை, அப்பாவி மக்களை, அப்பாவி மதகுருமார்களை தாக்கி இருக்கின்றார்கள். எனவே உடனடியாக இந்த அடக்குமுறைகள் நீக்கப்பட வேண்டும். பல வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சிக்கு வந்த இந்த அரசாங்கம் ஏனைய அரசாங்கங்களை போன்றுதான் இந்த அரசாங்கமும் செயற்பட எத்தனித்துக் கொண்டிருக்கின்றது. இன்னும் எங்களுடைய தேசத்தில் இருக்கிற பயங்கரவாத தடுப்பு சட்டம் நீக்கப்படவில்லை. அரசியல் கைதிகள் இன்றும் சிறைகளிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள். இவை எல்லாவற்றையும் விட புதிதாக இப்பொழுது பிரச்சனை எங்களுடைய மன்னார் தீவினுடைய வளங்களை சூறையாடுவதற்காக திரைமறைவிலே பல காய்கள் நகர்த்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது எங்களுடைய சுற்றுச்சூழலையும் வெகுவாக பாதித்து நிற்கின்றது. எனவே உடனடியாக இந்த அரசாங்கம் இப்படியான தான் தோன்றித்தனமான செயற்பாடுகளை கைவிட்டு அந்த எங்களுடைய மக்கள், எங்களுடைய தமிழ் மக்கள், எங்களுடைய தாயக பூமியிலே அவர்கள் உரிமையோடு இறமையோடு தங்களுடைய வளங்களை தாங்களே பயன்படுத்தக்கூடிய விதமாக கொண்டு அமைவதற்குரிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். இதற்கு சர்வதேச சமூகம் இந்த தமிழ் மக்களை பாராமுகமாக இராமல் சர்வதேச சமூகத்தினுடைய தலையீட்டோடு எங்களுடைய மக்களுக்கான இறமைகள் கிடைக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி இன்றைய நாளிலே கட்டைக்காட்டு மக்கள் நாங்கள் இந்த சாத்வீக ரீதியான போராட்டத்தை இந்த காலை வேளையிலே முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆளுகின்ற அரசாங்கம் அப்படி பொறுப்புணர்ச்சியத முறையிலே கூற முடியாது. இந்த மக்களை, இந்த அரசாங்கத்தை எங்களுடைய மக்களும் வெகுவாக ஆதரித்திருந்தார்கள் தேர்தல் காலங்களிலே. இப்பொழுதுதான் மக்களுக்கும் விளங்குகின்றது, ஏனைய அரசாங்கங்களை போன்று இந்த அரசாங்கமும் தமிழ் மக்களை ஒடுக்குகின்ற ஒரு அரசாங்கம் என்பதை. எனவே இந்த இப்படியான நிலைகளுக்கெல்லாம் ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்க வேண்டுமாக இருந்தால் எங்களுக்கு சர்வதேச தலையீடு தான் தேவை என்பதை இப்பொழுது மக்கள் வெகுவாக புரிய தொடங்கி இருக்கின்றார்கள்.
மன்னார் மக்களுடைய போராட்டத்தில் கூடுதலாக அருட்தந்தையர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அருட்தந்தையர்கள் அண்மையில் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழர் பகுதியில் வடகிழக்கில் சில இடங்களில் மதச்சாயம் பூசப்படுகிறது. அருட்தந்தையர்கள் தான் இந்த போராட்டத்தை திசை திருப்பி மக்களை குழப்புவதாக ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது.
மன்னாரை பொறுத்த மட்டிலே அநேகமாக கத்தோலிக்க மக்கள் சேவிக்கின்றார்கள். ஆனால் இந்த போராட்டத்திலே நாங்கள் இன மத பேதங்கள் கடந்து நாங்கள் மக்களாக இந்த போராட்டத்தை முன்னெடுப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்து சகோதரங்கள், பௌத்த மதத்தை சார்ந்த சகோதரங்கள், இஸ்லாமிய மதத்தை சார்ந்த சகோதரங்கள் எல்லாருமாக சேர்ந்துதான் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அடக்குமுறையாளர்கள் இதற்கு மதச்சாயத்தை பூசி இந்த மக்களுடைய சாத்வீக போராட்டத்தை ஒடுக்குகின்ற வழிகளைத்தான் கையாண்டு கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் இந்த மத ரீதியாக தமிழ் மக்களை பிரிக்கின்ற கைங்கரியத்தையும் திரைமறைவிலே பலர் முன்னெடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் தமிழ் மக்களாகிய நாங்கள் இன மத பேதங்கள் கடந்து, மத பேதங்கள் கடந்து ஒற்றுமையாக இந்த சாத்வீக போராட்டங்களை முன்னெடுக்கின்றோம் என்பது யதார்த்தமான உண்மை.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.